Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே பயங்கரையும் வருத்தத்துலையும் டென்ஷன்லையும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு பக்கம் ரொம்பவே கதறி அழுதுட்டு இருக்காங்க நம்மளுடைய காவேரி. ஏன்னா நம்ம காவேரி வந்து யமுனா போய் நம்மளா தப்பாக இப்படி புரிஞ்சுக்கிட்டாலேன்னு சொல்லி நினச்சி ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய் வந்து இங்கே பாரு காவேரி, யமுனா இங்கே வந்திருந்தா நடந்தது என்ன தெரியுமான்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. எல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன்னு சொல்கிறாங்க. உடனே விஜய் வந்து காவேரி கிட்ட இங்கே பார், யார் உன் வீட்டில் இருக்கவங்களா இந்த உலகமே உன்னை எதிர்த்து நீ பொய்யானவன் நீ தப்பானவன் சொல்லி சொன்னா கூட அதை எதுவுமே நான் நம்ப மாட்டேன். ஏன்னா என் காவேரியை பற்றி எனக்கு நல்லா தெரியும். காவேரி என்ன ரீசனுக்காக நான் தெரியாமல் தப்பு பண்ணிட்டேனா இல்லை என்ன பண்ண எனக்கே என்ன பண்ணேன்னு தெரியல. ஆனால் என்னால் நீ ரொம்பவே மூட் அவுட்டாக இருக்கேன்னு தெரிஞ்சா அதை என்னால் ஏற்றுக்கவும் முடியாது, மன்னிக்கவும் முடியாது. ஏன்னா உன் சந்தோஷம் தான் என் சந்தோஷம், நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் காவேரி. இங்கே பார், இதுக்கு முன்னே இருந்த விஜய் வேற, இப்போ இருக்க விஜய் வேற. நீ தான் என்னுடைய வாழ்க்கை, இதுக்கு மேலே என்னால் எதையும் மாற்றிக்க முடியாது, நீ தான் என் உலகம், நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஆனால் காவேரி இது எதுவுமே காது கொடுத்து கேட்கறது கிடையாது. ஏன்னா நம்ம காவேரி யமுனா பேசுனதவே நினச்சி ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க. கிட்டத்தட்ட விஜய் அவருடைய காதலை வந்து நம்ம காவேரிக்கு எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் அதை காவேரி எப்படி ஏற்றுக்க போகிறாங்க? காவேரி இது வரைக்கும் அந்த விஷயத்தை கேட்காததுனால இதை எப்படி எடுத்துக்க போகிறாங்கங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.